ஆதவ் அர்ஜுனாவை சுற்றி வளைத்த காவல்துறை, எஸ்கேப்பான புஸ்ஸி ஆனந்த், மோடியிடம் சரணடைகிறார் விஜய். இதைத்தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். கரூர் மரணங்கள் குறித்து கடந்த சில நாட்களாகவே தொடர்ந்து செய்திகளை நீங்களும் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. தமிழ் கேள்வியிலும் நான் பேசி வந்து கொண்டிருக்கிறேன். இந்த சூழலில் ஆதவ் அர்ஜுனா விஜயினுடைய அந்த தாவேக்காவினுடைய பிரச்சாரத்திற்கான வியூகங்களை வகுக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு பொதுச் செயலாளர். அவர் வந்து இன்றைக்கு அவருடைய வீடு போயஸ் தோட்டத்தில் இருக்கிறது. போயஸ் தோட்டத்தில் இருக்கக்கூடிய வீட்டில் இன்று ஏராளமான காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். எந்த நிமிடமும் அவர் கைது செய்யப்படலாம் அப்படிங்கிற ஒரு சூழல் நிலவுகிறது. என்ன காரணம்? ஏன் சார் இப்படி பழி வாங்குவீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் சிலர் நினைப்பீங்களா? பழியல் வாங்குறதெல்லாம் இல்ல. அவர் கைது செய்யப்பட இருப்பதற்கான காரணங்கள், கைது செய்யப்பட்டால், ஏன்னா வழக்கு பதிவு பண்ணிட்டாங்க, கண்டிப்பா கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறதான் ஊடகங்கள் தரக்கூடிய செய்தி. எதற்காக ஆதவ் அர்ஜுனா கைது செய்யப்பட இருக்கிறார் அப்படிங்கிறத தெரிந்து கொண்டால் நீங்கள் வந்து அதிர்ச்சி அடைந்து போவீர்கள். கரூர் சம்பவத்துக்கு கூட இல்ல, கரூர் சம்பவத்துக்கு இல்ல, அதை தாண்டி அவர் இந்திய தேசிய இறையாண்மைக்கு எதிரான ஒரு வேலையை செய்திருக்கிறார். இதே மாதிரி ஒரு வேலையை வேற யாரோ ஒரு கட்சிக்காரன் செஞ்சிருந்தா இதுக்குள்ள ஒன்றிய அரசு, சிபிஐ, மத்திய புலனாய்வுத்துறையெல்லாம் வந்து அவனை கைது பண்ணிருக்கும். ஆனா ஆதவ் அர்ஜுனாவை விட்டு வேடிக்கை பார்க்குது ஒன்றிய அரசு. ஏன்? ஏன்னா பாஜகவும் தாவேக்காவும் ஒண்ணு, விஜயை இயக்குவதே RSS சொல்லும் போது பலர் நம்பல. இன்னைக்கு மீண்டும் மீண்டும் சான்றுகள் கிடைத்துக் கொண்டிருக்கின்றன. இது ஒருபுறம் புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவு அப்படிங்கிறாங்க. எங்க இருக்காருன்னே தெரியல, மீடியாவால அவரை பார்க்க முடியல, ரீச் பண்ண முடியல. அவரும் எங்கேயும் என்ன செய்யல, வெளியில யாரு கண்ணிலையும் தட்டுப்படல. அவர் மீதும் பிணையில் வெளியில் வர முடியாத பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சூழலில் விஜய்க்கு பாஜக செக் வைத்திருப்பதாக பாஜகவை சேர்ந்த அல்லது பாஜக ஆதரவு நிலைப்பாட்டில் இருப்பவர்களே சமூக வலைதளங்களில் சொல்லக்கூடிய செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. விஜய்க்கு ஒரே வழிதான் இருக்குது, பாஜகவோடு சரணடைவது அப்படின்னு அவங்க சொல்ற வீடியோக்களை நம்மால் பார்க்க முடிகிறது. என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றி விரிவாக பேச இருக்கின்றோம். அனைவருக்கும் வணக்கத்தை சொல்லி இந்த காணொலிக்குள் செல்கின்றேன். அதாவது ஆதவ் அர்ஜுனா மீது முதல்ல வழக்கு பதிவு செய்யப்பட்டதற்கான காரணத்தை சொல்றேன். சமீபத்துல நேபாளத்துல நீங்க ஒரு பெரிய புரட்சி வெடிச்சது பார்த்திருப்பீங்க. நேபாள புரட்சி வந்து பெரும் அட்டி, அந்த நேபாள நாட்டினுடைய நிதி அமைச்சரெல்லாம் ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு ஓட விட்டாங்க அந்த மக்கள். பெரும் பிரளயம் வெடித்து, பெரும் புரட்சி வெடித்து அங்க வந்து ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுச்சு. அங்க வந்து அதிகாரத்தில் இருப்பவர்கள் மாற்றப்பட்டார்கள். ஆதவ் அர்ஜுனா என்ன பண்றாப்ல, நேபாளத்துல நடந்த மாதிரி அண்டை நாட்டில் நடந்தது மாதிரி இந்தியாவுல நடக்கணும் அப்படின்னு அவர் வந்து ஒரு பதிவை போடுறாரு. சார் இந்தியாவுல நடக்கணும் எங்க சார் போட்டாரு? தமிழ்நாட்டுல வேணா சார் போட்டாரு. தமிழ்நாடு என்ன ஆப்பிரிக்காலையாப்பா இருக்குது, அமெரிக்கால இருக்குதா? தமிழ்நாடு இந்தியாவில தானே இருக்குது. அப்ப இந்தியாவின் ஒரு மாநிலம் தமிழ்நாடு. அப்ப தமிழ்நாட்டிற்குள் ஒரு இறையாண்மைக்கு எதிரான வேலையை செய்ய வேண்டும் என்று ஆதவ் அர்ஜுனா சதித்திட்டம் தீட்டுவாரே என்று சொன்னால் அது இந்திய இறையாண்மைக்கு எதிரானது, மறந்துடாதீங்க. அப்ப என்ன சொல்றாரு, அப்பாவி இளைஞர்களை தூண்டி விடுறார். அந்த மாதிரி தமிழ்நாட்டில் புரட்சி வெடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்வீட்டை போட்டுட்டு, ட்வீட்டை போட்ட அடுத்த சில நிமிடங்களில் அந்த பதிவை, ஒரு பதிவு போடுறார் சமூக வலைதளங்களில், ஒரு பதிவை போட்டுட்டு சில நிமிடங்களுக்குள் அது பல நூற்றுக்கணக்கான ஷேர்ஸ் ஆகுது அந்த பதிவு. உடனடியாக அதை டெலீட் பண்றார், அந்த பதிவை டெலீட் பண்றார். ஆயினும் அந்த பதிவு போட்டது ஒரு மாபெரும் குற்றம் என்ற அடிப்படையில காவல்துறை அவர் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறது. என்னென்ன பிரிவுல அப்படின்னு கேட்டீங்கன்னா, சென்னையினுடைய north zone cyber crime police ஸ்டேஷன்ல அவர் மீது crime number 47/2025 under section 192, 196 1B, 197 1D, 353 1B and 353 2 of BNS, Bharatiya Nyaya Sanhita அப்படின்னு இப்ப மாத்திருக்கிறாங்க. சோ சட்டப்படி இவர் மீது இத்தனை பிரிவுகளில், இதெல்லாம் என்ன பிரிவு சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்திய இறையாண்மைக்கு ஊறு விளைவித்தல் அப்படிங்கிற பிரிவுகள் இதெல்லாம். இதன் கீழ் அவர் கைது செய்யப்பட்டால் அவர் வந்து கடும் வந்து தண்டனைக்கு உள்ளாக்கப்படுவதற்கான வாய்ப்பு நீதிமன்றத்தின் மூலமாகவே இருக்கிறது. அவ்வளவு கடுமையான குற்றங்களை செய்திருக்கிறார் ஆதவ் அர்ஜுனா. எந்த நிமிடமும் அவர் கைது செய்யப்படலாம். அவர் வீட்டை காவல்துறை முற்றுகையிட்டிருக்கிறது. அவர் வீட்டை சுற்றி போலீஸ் நிக்கிறாங்க. இது ஒரு புறம். இப்போ இன்னொரு புறம் புஸ்ஸி ஆனந்த், அவர் தெரிச்சு ஓடிட்டார். எங்க இருக்காருன்னு தெரியல, எஸ்கேப். ஏற்கனவே தவெக நிர்வாகிகள் இருவரை காவல்துறை கைது செய்திருக்கிறது. தவெக நிர்வாகிகள் 2 பேரை கைது செய்த பிறகுதான் விஜய் வெளியில் வந்து மக்களையே சந்தித்தார். வெளியில் வந்தா அவருக்கு வெளியிலனாலே என்னது, வீட்டுக்குள்ள இருந்து வீடியோ போடுறதா அவருக்கு வெளியில வந்து சந்திக்கிறது. அவருடைய பார்வையில வீட்டுக்குள்ள இருந்து மாலை போடுறது, வீட்டுக்குள்ள இருந்து வீடியோ போடுறதா மக்களை சந்திக்கிறது. சோ இப்ப வீடியோ போட்டுட்டார், அப்ப அவருடைய ரசிகர்களுக்கு அவர் என்ன செஞ்சிட்டாரு, வெளியில் வந்து மக்களை சந்தித்து விட்டார் என்று அர்த்தம். அப்படித்தானே இருக்காங்க ஒரு கூட்டம். அப்படி பாத்தீங்கன்னா அவர் வெளியில் வந்து, எங்க வெளியில் வந்து, அவர் வீட்டை விட்டு வெளியில வரல. அப்ப எங்க இருந்து, அவர் பெட்ரூமை விட்டு வெளியில வந்து, அப்படி வேணா வச்சுக்கலாம். வந்து அவருக்குன்னு ஒதுக்கப்பட்ட அந்த ரூமுக்குள்ள ஒரு ஸ்டூடியோல உட்கார்ந்து ஒரு வீடியோவை பதிவேற்றுகிறார். அந்த பதிவேற்றுகிற பொழுது என்ன சொல்றாரு, தன்னுடைய கட்சி நிர்வாகிகள் எல்லாம் தமிழ்நாடு காவல்துறை கைது செய்கிறது, முடிந்தால் என்னை பழிவாங்குங்கள் அப்படின்னு ஒரு இரக்கம் தேடுகிறார். That means அடுத்த கைது ஆதவ் அர்ஜுனா, அடுத்தது புஸ்ஸி ஆனந்த், வரிசையா நிர்மல்குமார், எல்லார் மீதும் காவல்துறை தன்னுடைய பார்வையை பாய்ச்ச தொடங்கி விட்டது. பலரின் மீதும் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு விட்டன. இப்ப விஜய்க்கு ஒரு பயம் வருகிறது, நெருக்கடி வருகிறது. ஆதவ் அர்ஜுனாவும் புஸ்ஸி ஆனந்தும் விஜய் என்ன சொல்லியிருப்பாங்க, பாருங்க நீங்க எங்களை கைவிட்டுறாதீங்க, உங்களை நம்பி நாங்க பேசணும், இப்படி பிரச்சனை ஆயிடுச்சு. வெளியில வந்தவர் 41 மரணங்களை பற்றி பேசுவார்னு பார்த்தா என் நிர்வாகிகளை கைது செய்து விட்டீர்களே, வேண்டுமென்றால் என்னை பழிவாங்குங்கள்ங்கிறார். இவரை மாதிரி ஒரு தலைவரை நீங்க எங்கேயா பார்த்ததுண்டா?
இவ்வளவு அச்சமும் பயமும் கொண்ட ஒரு கோழை தான் யாரு? விஜய். Right, okay. இப்ப பாஜக இங்க எங்க பஞ்சாயத்துக்கு வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்லா கவனிச்சு பார்த்துக்கிட்டே வாங்க. போன வருஷம், ரொம்ப இல்ல, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஹத்ராஸ்ல ஒரு சாமியாரோட காலடி மண்ணை எடுப்பதற்காக, ஒரு சாமியாரோட, இப்ப விஜய பாக்குறதுக்கு போய் செத்து போனாங்கல்ல, இதே மாதிரி ஒரு பைத்தியக்கார கூட்டம் வட இந்தியால சாமியாரோட காலடி மண்ணை எடுக்க போறேன்னு ஓடுனான். 122 பேர் செத்தான். எத்தனை பேருங்க? 122 பேர் செத்தார்கள், மாண்டு மடிந்தார்கள். மணிப்பூர்ல நூற்றுக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், ஏராளமானோர் பலியாகி இருக்கிறார்கள். கலவரம் பத்தி எரியுது மணிப்பூர். ஆனால் மணிப்பூருக்கு உடனடியாக இதே மாதிரி ஒரு குழுவை அனுப்பாத பாரதிய ஜனதா கட்சி, ஹத்ராஸ்ல சாமியாரு காலடி மண் எடுப்பதற்கு 122 பேர் ஓடி போய் செத்து போனா அதுக்கு உடனடியாக குழுவை அனுப்பாத பாஜக மிக உடனடியாக தமிழ்நாட்டிற்கு ஒரு குழுவை அனுப்புகிறது. ஹேமா மாலினி, அனுராக் தாக்கூர் எல்லாரும் வர்றாங்க. இங்க வந்து அந்த குழு ஆய்வு செய்கிறது. ஒரே நாள்ல ஆய்வு செஞ்சு ஒரே நாள்ல அவங்க அவங்க முடிவை சொல்றாங்க. என்னன்னு சொல்றாரு அனுராக் தாக்கூர்? என்ன சொல்றாரு? அவங்களுக்கு கேட்ட இடத்த கொடுக்கல அப்படி இப்படின்னு விஜய் என்ன சொன்னாரோ அதை அனுராக் தாக்கூர் சொல்றாரு. ரெண்டு பேருடைய ஸ்டேட்மெண்ட் ஒரே மாதிரி இருக்கு. யார் ரெண்டு பேரோட ஸ்டேட்மெண்ட்டும்? நாங்கள் எழுப்பும் கேள்விகளையே விஜயும் கேட்டுள்ளார். யார் சொல்றா? அனுராக் தாக்கூர் சொல்றார். அனுராக் தாக்கூர் இந்த விசாரணை குழு இருக்குல்ல, அதுல வந்த பாரதிய ஜனதா கட்சியுடைய எம்பி. காவல்துறை பாதுகாப்பு போதுமானதாக இல்லை, நாங்கள் எழுப்பும் கேள்விகளையே விஜயும் வீடியோ வழியாக கேட்டுள்ளார், இது குறித்து உச்ச நீதிமன்ற நீதிபதி தலைமையிலான விசாரணையை பரிந்துரைப்போம் அப்படின்னு சொல்றார். விஜய்க்கு சொல்லப்பட்டது என்ன தெரியுமா? நீங்க வெயிட் பண்ணுங்க, யூகிக்கிறாங்க பத்திரிகையாளனாக. நாங்க வந்து ஒரு குழுவை போட்டு நாங்க முதல்ல போய் உங்களுக்கு ஒரு சின்னதா உங்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு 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 சூழலை உருவாக்கி வைக்கிறோம், அப்புறம் நீங்க வாங்க, அப்படித்தானே அதுக்கு அர்த்தம். இல்லைன்னா அன்னைக்கெல்லாம் பேசியிருக்கணும் விஜய். அப்ப இவங்க வந்து பேசுறாங்க, பாஜக குழு பேசுகிறது. குழு பேசியதும் விஜய் வீடியோவை வெளியிடுறாரு. பாஜக குழு என்ன சொல்லிச்சோ அதை அப்படியே விஜய் சொல்லுகிறார். அப்ப பாஜக தான் விஜயை இயக்குகிறது. ஒன்று திட்ட தெளிவாகிட்டுச்சா? இதுல எந்த குழப்பமும் இல்ல. இதுல இன்னொரு காமெடி என்ன தெரியுமா? அண்ணாமலை அந்த வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்க, டிரான்ஸ்லேட் பண்றாரு. லோக்கல்ல இருக்கிற மக்களை போய் இந்த குழு சந்திக்கிறது. அதுல லோக்கல்ல இருக்கிற ஒரு அண்ணாச்சி, ஒரு ஐயா சொல்றாரு, லோக்கல் நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம் எப்படி செயல்பட்டது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை வைக்கிறாங்க. ஐயா சொல்றாரு, அவர் எதை சொல்றாரு? லோக்கல்ல இருக்கிற கட்சிக்காரங்க, லோக்கல் நிர்வாகிகள். யார? கட்சிக்காரன், தவெக நிர்வாகிகள் சொல்றார்கள். லோக்கல் நிர்வாகிகள் லோக்கல் மாவட்ட செயலாளர்கள் எவனும் ஒழுங்கா வேலை செய்யற எல்லாரும் ஓடிட்டான், அவன் ஒருத்தனும் சரியில்லை, அதனால இந்த சிக்கல், அவன் சரியா வேலை செய்யலைன்னு அந்த ஐயா சொல்றாரு. அண்ணாமலை எப்படி டிரான்ஸ்லேட் பண்றாப்புல தெரியுமா? லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் சரியா வேலை செய்யலன்னு டிரான்ஸ்லேட் பண்றாரு வந்த குழுவிடம். நீங்க அந்த வீடியோ இருக்கு, நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். இந்த ஐயா சொல்றது தவெக கட்சிக்காரங்க, லோக்கல் நிர்வாகிகள். அண்ணாமலை டிரான்ஸ்லேட் எப்படி பண்றாரு? லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன், கவர்மெண்ட், சரியா? திருப்பி அந்த அண்ணாச்சி சொன்ன உடனே அண்ணாமலை அப்படியே பாக்குறாரு. ஏன்னா வெள்ளம் வீடியோ ரெக்கார்ட் ஆகுது, நம்ம தப்பா சொல்லிட்டோம்னா சிக்கல்னு. அண்ணா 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 நீங்க வந்து நீங்க லோக்கல் நிர்வாகிகளை சொல்றீங்களா இல்ல இதுனா இதுனான்னு கேட்பாரு. அதுக்குள்ள அது அப்படி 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 வேற போய் அப்படியே சைலண்டா எல்லாரும் போயிட்டாங்க. தெளிவாக மக்கள் சொல்லுகிறார்கள் லோக்கல்ல இருக்கிற கட்சிக்காரன்ட்டு. டிரான்ஸ்லேஷன்ல அப்படியே மாத்துறாங்க. ஆச்சா, ரைட்டு. இதுக்கப்புறம் முதல்ல அண்ணாமலை என்ன செஞ்சிட்டாரு? விஜய்க்கு ஆதரவு கொடுத்துட்டாரு. அண்ணாமலை, எடப்பாடி பழனிசாமி, ஈவன் சீமான், சீமானினுடைய கட்சியினர் எல்லோரும் கடுமையாக விமர்சிக்கிறாங்க விஜய. ஆனால் சீமான் எல்லோரும் ஒரே டோன்ல விஜயை ஆதரித்தார்கள், இப்பவும் ஆதரிக்கிறார்கள். விஜய் இவர்களுக்கு நன்றி சொல்லுகிறார். இப்பதான் ட்விஸ்ட், இப்பதான் முக்கியமான இடம். பாஜக ஆதரவு நிலைப்பாட்டில், மோடி ஆதரவு நிலைப்பாட்டில் வாதங்களை வைக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுல ஒருவர் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு கோலாகல சீனிவாஸ் அவர்கள். அவருடைய அதிகாரப்பூர்வ சமூக வலைதள பக்கங்கள்ல அவரே பேசி பகிர்ந்த ஒரு வீடியோ இது. என்ன வீடியோ தெரியுமா? நீதிமன்றத்துல இங்க எங்க கரூர்ல நீதிமன்றத்துல அன்னைக்கு நீதிபதி கேட்கிறாரு, நீங்க தானே தலைவர், ஒரு கூட்டத்தை கூட்டுனா அந்த கூட்டத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கா இல்லையா, இது போன்ற கேள்விகளை எல்லாம் எழுப்புகிறார். இதை சுட்டிக்காட்டி ஐயா கோலாகல சீனிவாஸ் அவர்கள் பேசுகிறார், இதை வைத்து திமுக விஜய்க்கு நெருக்கடி கொடுக்க கூடும். விஜய் செஞ்சது ஒரே ஒரு தப்பு. என்ன தப்பு? ஒருவேளை ஐயா எதை சொல்ல வர்றாரு? லேட்டா கிளம்புனதை சொல்றாரோ? லேட்டா கிளம்புனதுனாலதானே இவ்வளவு பிரச்சனை, அதை சொல்றாரோ? இல்ல. அங்க இருந்தவங்களுக்கு எல்லாம் தண்ணி பாட்டில் கூட கொடுக்கல குடிக்கிறதுக்கு, அதை சொல்றாரோ? இல்ல. உள்ள போகும்போது ஷட்டர் அணைச்சிட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டு உள்ள போய் உட்காந்துக்கிட்டாரு விஜய், அதனால அவர் முகத்தை பார்க்க முடியல, அதை சொல்றாரோ? இல்ல. அந்த எல்லாரும் ஆம்புலன்ஸ் டிரைவரை பிடிச்சி அடிக்கிறான், காப்பாத்த வர்ற ஆம்புலன்ஸ் டிரைவர் எல்லாம் பிடிச்சி அடிக்கிறாங்க, கோலாகல சீனிவாசன் அதை சொல்றாரா? இல்ல. டிரான்ஸ்பார்மர் மரத்து மேல வீட்டு மேல எல்லாம் ஏறி உட்கார்ந்தாங்க, அதனாலதான் கீழே விழுந்து விபத்தாகி மூச்சு திணறி இத்தனை பேர் இறந்து போனாங்க, அதை சொல்றாரா? அதையும் சொல்ல. அதை விட முக்கியமான ஒரு செய்தியை சொல்றாரு கோலாகல சீனிவாசன். என்ன சொல்றாரு தெரியுமா? விஜய் செய்தது ஒரே ஒரு தவறு, அவர் திமுகவை எதிர்த்திருக்க வேண்டும், திமுகவையும் பாஜகவையும் ஒரே நேரத்தில் எதிர்த்தது தவறு. எப்படி பாஜகவையும் எதிர்ப்பது போல அவர் பேசினார்ல, அது தப்பு. இப்ப அவரை காப்பாத்துறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. யார? விஜய காப்பாத்துறதுக்கு ஒரு வழி இருக்குதான். என்ன வழி அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் பாஜக கூட்டணியில் சேர வேண்டும். எப்படி வந்துருச்சா?
நான் சொல்லலைங்க, கோலாகல சீனிவாசன் பேசியிருக்கிறாரு. எப்பா தம்பி, அவர் அவருடைய அதிகாரப்பூர்வ ட்விட்டர்ல போட்ட அந்த வீடியோ வேணா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருப்பா, நம்ம ஏதோ பொய் சொல்றோம்னு நினைச்சிட போறாங்க. அவர் பேசுனது கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க வேணா பாத்துக்கங்க. ஐயா கோலாகல சீனிவாசன் சொல்றாரு என்னன்னு, பாஜக கூட்டணியில் விஜய் சேர்ந்தால் அமித்ஷாவை பார்த்தா மோடியை பார்த்தா எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஐயா சொல்லிட்டாரு. இங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க காப்பாற்றப்படுவீர்கள். விஜய காப்பாத்திடுவீங்க. அந்த செத்து போன 41 உயிர்களை அதை பத்தி யோசிக்கிறதே இல்ல, அதை பத்தி கவலை இல்ல, அவ்வளவுதான். அப்ப விஜயை காப்பாற்ற வேண்டும். நீங்க பாருங்க மிஸ்டர் விஜய், பக்கத்தொகையா மாட்டிக்கிட்டீங்க, சிக்கிட்டீங்க, ஒழுங்கா பாஜக கூட்டணிக்கு வந்துருங்கன்னு பகிரங்கமாக மிரட்டக்கூடிய ஒரு மிரட்டல் போக்கை தவிர வேறு என்ன இது? அப்ப ஏற்கனவே அவர் குருமூர்த்தியை சந்தித்து பேசினார் ஒரு தகவல் வந்தது. குருமூர்த்தி அதை மறுத்தும் விட்டார். அதை நம்ம சேர்ந்து பதிவு பண்ணோம். குருமூர்த்தி அதை மறுத்துட்டார், இல்லைன்னு சொல்றார். ஆனால் அப்படி ஒரு தகவல் வெளியானது. இப்ப பாஜக கூட்டணிக்கு இவர் போனா பிரச்சனை சால்வ் ஆயிடும் சொல்லுகின்ற பொழுதே பாஜக ஒரு குழுவை அமைத்து இங்க வந்து விஜய்க்கு ஆதரவான கருத்துக்களை தெரிவித்து செல்லுகிறது. பாஜக கூட்டணியில் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஐயா எடப்பாடி பழனிசாமி விஜயை முற்றுமுழுவதுமாக ஆதரித்து பேசுகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய பாஜகவும் விஜயை ஆதரிக்குது இந்த விவகாரத்துல, அதிமுகவும் விஜயை ஆதரிக்குது, தமிழ் மாநில காங்கிரசும் விஜய் ஆதரிக்குது. ஒருவேளை பாஜக கூட்டணிக்கு போலாமா அப்படின்னு யோசனையில இருக்கக்கூடிய பிரேமலதா விஜயகாந்த் கொஞ்சம் இந்த பக்கமும் கொஞ்சம் அந்த பக்கமும் பேசிக்கிறாங்க. உறுதியா பாஜக கூட்டணியில் இடம்பெற இருக்கின்ற அன்புமணி ராமதாசன் விஜயை ஆதரிக்கிறார், திமுக கடுமையா விமர்சிக்கிறார். நீங்க பாருங்க, நீங்க லைன் கரெக்டா இருக்கா அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க இந்த வீடியோவை எடுத்து வச்சுக்கோங்க பத்திரமா. 2026 தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணிக்கு விஜயை கொண்டு வருவதற்கான எல்லா வேலைகளையும் அவர்கள் தொடங்கி விட்டார்கள். அது சக்சஸ் ஆகுமா ஃபெயிலியர் ஆகுமா எனக்கு தெரியல, I am not sure. But அந்த வேலை ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. விஜயை தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து மிரட்ட தொடங்கி விட்டது பாஜக. சினிமால தானே ஃபைட்லாம் பண்ண முடியும். யார் அடிச்சு பொறி கலங்கி அவல் பொறி கடலை எல்லாம் தெரிக்குதோ அப்படிதானே ஏதோ டைலாக் பேசுற, பூமி அதிருதோ அவன் தான் தமிழ். அதெல்லாம் சினிமால பேசலாம். அமித்ஷா முன்னாடி போய் பேச முடியல. நம்ம ஜெயலலிதா முன்னாடி இப்படித்தானே பேசுவோம். அம்மா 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 ஹஸ்கி வாய்ஸ்ல பாடுவார்ல. அப்புறம் அமித்ஷா எல்லாம் எங்க இருந்து போய் பாக்குறது? இப்ப பாருங்க, இப்ப ஏமாளி யாரு? ஏமாளி யாரு? தமிழன். பாவப்பட்டவங்க யாரு? செத்து போன 41 உயிர்கள், இறந்து போன 41 உயிர்கள். இதுல முட்டாள்கள் யார்? இத்தனைக்கு பிறகும் நொன்னே விஜய் நன்னே விஜய்னு அண்ணே விஜய்னு ஆதரிச்சுட்டு இருக்கிற கூட்டம். நீ என்ன வேணாலும் சொல்லு, நான் திருந்த மாட்டேன், தலைகீழாகத்தான் குதிப்பேன் என்று நினைப்பவர்கள் தாராளமாக தலைகீழாக குதித்துக் கொள்ளுங்கள். இதை தாண்டி சொல்வதற்கு வேறொன்றுமில்லை என்று சொல்லி கனத்த இதயத்தோடு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.